நான் தான் என்ற அந்த எண்ணத்தை கொண்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நாளைக்கு பார்க்கும் காலமெல்லாம் ஒரு பெரும் துன்பமான சூழ்நிலையை நோக்கி நீங்கள் சென்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பவன் உங்களுடைய இறைவன் தான் என்பதை இன்று நீங்கள் எந்த கருத்து வேறுபாடுகளுக்கும் இல்லாமல் உள்ளத்தில் இருக்கக்கூடிய சத்தியத்தை உணருங்கள். நான் தான் என்ற எண்ணத்தை விட்டும் நீக்கிக் கொண்டு நீ ஒருவன் தான் என்னை இன்றும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றாய். எனக்கு மூச்சை கொடுத்து கொண்டிருப்பவனும் நீதான், என் உயிருக்கு உத்தரவாதம் அளித்துக் கொண்டிருப்பவனும் நீதான், என் பசிக்கு ஆகாரம் அளித்துக் கொண்டிருப்பவனும் நீதான், என்னுடைய கேடுகளையும் என்னுடைய கழிவுகளையும் என்னை விட்டு நீக்குவனும் நீதான். ஒவ்வொரு உணவுப் பொருளிலிருந்தும் இருக்கக்கூடிய கேடுகள், கசடுகள், கழிவுகள் அவ்வளவையும் நீக்கி தூய்மையை கொண்டு என்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பவன் நீதான். உங்களுக்கு உங்களுடைய உணவின் மீது அந்த அதிகாரமும் இல்லை, அந்த உணவின் ஜீரணத்தின் மீது அந்த அதிகாரமும் இல்லை. காற்றை சுவாசிக்கும் போது அவ்வளவு நச்சுக்களும் அவ்வளவும் வெளியேற்றக்கூடிய, அடுத்த நொடிப்பொழுதில் வெளியேற்றக்கூடிய, மறுமூச்சில் வெளியாகக்கூடிய அந்த காரியத்தை நீங்கள் செய்பவர்கள் இல்லை. உங்களுக்கான எண்ணத்தை இறைவன் உருவாக்குகின்றான். சிறப்பான வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்று. ஒவ்வொரு உயிர் மூச்சிலும் அந்த உயிர் மூச்சு என்னுடைய உள்ளத்தோடு, என்னுடைய நெஞ்சத்தோடு கடக்கும் பொழுது என்னுடைய நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணத்தை இறைவன் எந்த அளவுக்கு அவர்கள் நன்றியுணர்வோடு நான் அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நம்புகின்றார்கள் என்று பார்க்கின்றான். உங்களுடைய மனமானது சாதாரணமானதல்ல. இறைவனுடைய அருட்கொடை பொக்கிஷங்களால் நிரப்பப்பட்டிருக்கின்றது, ஒவ்வொன்றும் அவனுடைய வாக்குகளை கொண்டு. இப்பொழுதும் நான் மறந்திருக்கின்றேன் என்னுடைய நாளைய வாழ்க்கையை பற்றி. நான் என்ற வாழ்க்கையை மறந்த பிறகு அங்கு அமைதி ஏற்படுகின்றது. இப்பொழுது இந்த சூழ்நிலையில் என்னுடைய காரியமாக நாளைய வாழ்க்கையை பற்றி எண்ணும் பொழுது ஏகப்பட்ட கவலைகள் எனக்கு இன்று உண்டு. ஏகப்பட்ட பயங்கரமான சூழ்நிலைகளை நான் எதிர்நோக்க வேண்டுமே என்ற அந்த எண்ணம் இப்பொழுது எனக்கு உண்டு. ஆனால் நான் என்ற அந்த எண்ணத்தை மறக்கும் பொழுது அமைதி ஏற்படுகின்றது. உங்களை அறியாமலேயே இறைவனுடைய ஆற்றல் அங்கு நிகழக்கூடாது, கேடுகள் நிகழக்கூடாது என்ற அந்த ஆற்றல் உங்களுடைய நெஞ்சத்தில் பரவுகிறது. அந்த நெஞ்சத்தில் என்னுடைய இறைவனுடைய ஆற்றல் பரவும் பொழுது, நான் என்ற என்னுடைய பலவீனத்தை நான் நீக்கிக் கொள்ளும் பொழுது அந்த நேரத்தில் சூழ்நிலைகள் மாற்றப்படுகின்றன, வானங்கள் முதலாக பூமி வரையில். என்னுடைய சூழ்நிலைகள் என்பது என்னை சூழ்ந்திருக்கிற நிலை, அது இயற்கையான சூழ்நிலை. அந்த இயற்கையான சூழ்நிலை வானங்களிலும் பூமியிலும் இணைந்து அது ஒரு அமைப்பாக என்னை சுற்றிலும் மறைவான ஒரு இயற்கையினுடைய சூழ்நிலையாக அமைந்திருக்கின்றது. அந்த இயற்கையின் சூழலில் நான் சுகமான வாழ்க்கையை உணர்கின்றேன். அந்த உணர்வு என்னுடைய நெஞ்சத்தில் பிரதிபலிக்கின்றது, கவலையை நீக்கப்படுகின்றது. எப்பொழுது கவலை நீங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அந்த கவலை நீக்கம் பலதரப்பட்ட சூழ்நிலைகளின் தாக்கங்களிலிருந்தும் என்னை இன்று விடுவிக்கிறது.
இந்த ஒரு மணி நேர பொழுதில் கவலை இல்லாமல் நான் இருப்பதற்கு காரணம், என்னை நான் இழந்து விட்டேன், என்னை நான் நீக்கிக் கொண்டேன். எனக்கு மேலாக இருக்கக்கூடிய இறைவனுடைய ஆற்றலை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன், உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். உணர்வில் உங்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது. அதற்கு மாறாக நான் என்ற எண்ணம் வரும்போது உணர்ச்சியில் ஆகின்றேன். என்னால் முடியுமா என்ற கேள்வி. முடியுமா முடியாதா என்பதற்கு மிகப்பெரிய ஆராய்ச்சி தேவையில்லை. இன்றைய நாளில் எனக்கு தூக்கத்தை அளித்ததும் இப்பொழுது எனக்கு ஒரு புதிய பொழுதை மலரச் செய்திருப்பதும் அதில் எனக்கு ஒரு புது உணர்வையும் புது உணர்வோடு புத்தொழியையும் எனக்காக இறைவன் அறிவித்திருக்கின்றான். அந்த அறிவிப்பில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் நான் என்ற காலம் ஆரம்பமாகவில்லை. 9 மணி 10 மணி ஆன பிறகு நான் உழைக்க வேண்டும், நான் சம்பாதிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் ஏற்படுகின்றது. அங்கு உங்களுடைய தீமைகள் ஆரம்பமாகின்றன.